பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒருத்தரான நாகேஸ்வரர் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குஜராத் மாநிலம் துவாரகை மாவட்டம் கோரியாலி என்ற நகரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தாருகாவனம். இந்த தாருகாவனம்ன்றது சிவபுராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு இடம். அந்த தாருகாவனம், அந்த இடத்துல தான் இந்த நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் இருக்குது. துவாரகையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தாருகாவனம் இருக்குது. ஜோதிர்லிங்கம்னா தானாகவே தோன்றி ஒளிமயமாய் பக்தர்களுக்கு காட்சி அளித்து அருள் புரியக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் வந்து ஜோதிர்லிங்கம். இந்த நாகேஸ்வரர் கோயில் சிவப்பு நிற பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு இருக்கு. நகரத்துக்கு வெளியே, அதாவது இந்த கோரியாலின்னு ஒரு இடம் சொன்னோம், அந்த அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒதுக்குப்புறமாக உள்ள தாருகாவனம் என்ற தனிமையான பகுதியில் தான் இந்த கோயில் இருக்குது. தாருகாவனம் இந்த பேர் வந்து சிவபுராணத்திலே சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமி இந்த தாருகாவனம். இந்த கோவிலின் முகப்புல சுமார் எண்பது அடி உயரமுள்ள நாகநாத ஈஸ்வரரின் பிரம்மாண்டமான சிலை உள்ளது. இந்த சிலை கண்கவர் வேலைப்பாடுகளுடன் அனைவரும் மெய் சிலிர்க்கும் வண்ணம் நேர்த்தியான கலை அம்சத்துடன் கம்பீரமாக உள்ளது. இந்த கோவிலின் மூலவராக நாகநாத ஈஸ்வரரும் அவருக்கு எதிரே உள்ள பார்வதி தேவி நாகேஸ்வரியாகவும் இங்கு உள்ளனர். பார்வதி தேவியின் அழகும் கருணையும் ஒரே பார்வையில் நம்மை மனம் குளிர வைத்துவிடும். அவ்வளவு அழகு. இந்த கோவிலின் உட்புற வளாகம் அழகாகவும் நேர்த்தியாகவும் உள்ளது. இந்த கோவிலின் பின்புறம் உள்ள நீர்நிலையில் தாமரை மலர்ந்தும் மீன்கள் அழகுற நீந்தியும் சுற்றியுள்ள மரம் செடி கொடிகள் தாருகாவனத்தை நினைவுபடுத்துவதாகவும் எழில் கொஞ்சும் இயற்கை சூழலில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த நீர்நிலைக்குள் இருந்துதான் ஒளிமயமாய் நாகநாத ஈஸ்வரர் தோன்றி பாண்டவர்களுக்கு காட்சியளித்தார் என்பது ஒரு வரலாறு.
இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு குறித்து இப்பொழுது பார்க்கலாம். காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், navajothirlingam, குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
Nageswarar கோயில் வரலாறு. இக்கோயில் இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலுள்ள துவாரகைக்கு வெளியே அமைந்துள்ள ஒரு இந்து கோயில் ஆகும். சிவனுக்காக அமைக்கப்பட்ட இக்கோயில் இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் எட்டாவது ஜோதிர்லிங்கம் ஆகும். சிவபுராணத்தில் இத்தலம் பற்றிய கதை ஒன்று உண்டு. இதன்படி சுப்பிரியா என்னும் சிவ பக்தையை தாருகா என்னும் அசுரன் பிடித்து சென்று தாருகா வனம் என்னும் இடத்தில் அடைத்து வைத்திருந்தான். பாம்புகளின் நகரமான இதற்கு தாருகாவே மன்னனாக இருந்தான். சிவபக்தை சுப்பிரியாவின் வேண்டுகோளின்படி சிறை கைதிகள் எல்லோரும் சிவனை குறித்த ஓம் நமசிவாய மந்திரங்களை விடாமல் சொல்லி வணங்கினர். இவர்களின் பக்தியினை மெச்சிய சிவபெருமான் அங்கே தோன்றி தாருகாவைக் கொன்று கைதிகளை விடுவித்தாராம். அன்று தோட்டு சிவபெருமான் இத்தலத்தில் ஜோதிர்லிங்க வடிவில் இருக்கிறார் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. தாருகா அசுரன் இறக்குமுன் இவ்விடம் தன்னுடைய பெயரில் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவ்விடத்துக்கு நாகநாத் என்னும் பெயர் வழங்கி வருவதாக நம்பப்படுகிறது. இதன் பிறகு இங்கு வந்த பாண்டவர்கள் சில காலம் இந்த தாருகா வனத்திலே தங்கியிருந்தனர். அப்போது இவர்களிடமிருந்த கபிலா என்ற பசு மாடு தினந்தோறும் அருகில் உள்ள நீர்நிலைக்கு சென்று வருவதும் வீட்டில் பால் கறக்க செல்லும் போது அதன் மடியில் பால் இல்லாமல் இருப்பதும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் இந்த பசுவினை பின் தொடர்ந்து சென்றனர். பசு நீர்நிலைக்கு சென்றதும் நீருக்குள் சென்று பால் சுரக்க ஆரம்பித்தது. பால் நீருக்குள் சென்றதும் உள்ளிருந்து ஒரு பிரகாசமான ஒளி தென்பட்டது.
இதனைக் கண்டு ஆச்சரியம் அடைந்த பாண்டவர்கள் நீருக்குள் பார்த்தபோது அங்கே ஒரு சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். அனைவரும் மனம் உருகி சிவனை வணங்கி நின்றனர். சிவனும் இவர்களுக்கு ஆசி வழங்கி அருள் பாலித்தார்.
இந்த கோயிலுடைய வரலாறு என்ன என்பதை இப்போ நம்ம பார்த்தோம். சிவபுராணம் என்பது தேவர்கள் போற்றி வழிபடக்கூடிய ஒரு புண்ணிய நூல். இந்த நூலில் குறிப்பிட்டுள்ள தாருகா வனத்திற்கு நாமும் வருகை தந்து நமது பாதங்களை பதித்து நாகேஸ்வரரின் அருள் பெறுவது என்பது நம் வாழ்நாளில் நாம் செய்த பெரும் பாக்கியம் ஆகும். வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு சென்று நாகேஸ்வரரை தரிசனம் செய்து அருள் பெறுமாறு அன்புடன் தங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
chennaiyathratoursandtravels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், navajothirlingam, குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.